Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். முதியவர்களுக்கான ஆயுர்வேத சிகிச்சை பற்றி பார்த்து வர்றோம். அதில் இன்னைக்கு முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஜீரண பிரச்சனைகளும் அதை எப்படி ஆயுர்வேதம் மூலம் குணப்படுத்தலாம் இல்லை ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்றத விலாவரியாக பார்ப்போம். பொதுவாக ஜீரண மண்டல பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது முதியவர்களுக்கு பல பிரச்சனைகள் இதுல கூட சேர்ந்து வருது. அதுல முக்கியமான காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதியவர்களுக்கு பல் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இங்கே இருந்து அவங்களுக்கு இந்த ஜீரண பிரச்சனை ஆரம்பிக்குது. இந்த பல் பிரச்சனைகள் மட்டும் இல்லாம நிறைய பேர் படுக்கையில் இருப்பார்கள், இல்லை அவங்களுக்கு பிசிக்கல் டிசபிலிட்டிஸ் இருக்கும், இல்லை ஏற்கனவே பல வியாதிகளுக்காக மருந்துகள் சாப்பிட்டு அதனால் ஜீரண பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும், இல்லை பல வியாதிகள்னால அவங்களுக்கு அவங்களுடைய டயட்ல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்து அதனால அவங்களுக்கு உணவு பிடிக்காமல் போயிருக்கலாம். இப்படி பல பிரச்சனைகள்னால முதியவர்களுக்கு ஜீரண பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் இருந்தாலும் பொதுவாகவே முதியவர்களுக்கு இந்த ஜீரண மண்டலம் அந்த வயதின் காரணமாக அதோடைய செயல்பாடு குறைந்து கொண்டே வர்றது ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இதுல பசியின்மை, ருசியின்மை, வயிற்றில் உப்புசம், மலக்கட்டு போன்ற பிரச்சனைகள் ரொம்ப அதிகமாக முதியவர்களை பாதித்து கொண்டு இருக்கிறது. அதுல இந்த மலக்கட்டு, அதாவது மலச்சிக்கல் இல்ல கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடியது முதன்மையான ஒரு வியாதியாக முதியவர்களுக்கு ஆயுர்வேத மருத்துவர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மலச்சிக்கல் முதியவர்களுக்கு வந்து எளிமையாக நம்ம நீக்கிவிட்டாலே பாதி ஜீரண பிரச்சனைகளை நம்மளால நீக்க முடியும். ஸோ அப்போ இந்த மலச்சிக்கல் முதியவர்களுக்கு வரும்போது நாங்க இதை வாதத்தின் சீற்றமாக பார்க்கிறோம். அப்ப வாதத்தின் சீற்றம் குறையிறதுக்கு நெய்ப்பு பசைத்தன்மை உடைய உணவுகள் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில அவங்க சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அதுல ஒரு மிகச்சிறந்த உதாரணம் நெய். ஸோ அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகள் இல்லைன்னா அவங்க அடிக்கடி அவங்க உணவுல நெய் சேர்த்துக்கணும். இல்லைன்னா அட்லீஸ்ட் எண்ணெய் பொருட்கள்னாவது அவங்க உணவுகள்ல இருந்துகிட்டே இருக்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், பொதுவாகவே இந்த பல் பிரச்சனைகள் இருக்கிறதுனால நார் சார்ந்த உணவுகள் முதியவர்கள் தவிர்க்கணும். ஸோ இதை வந்து அவங்க அதிகமாக எடுத்துக்கணும். இந்த நார் உணவுகள் உள்ள போக போக தான் மலம் ஏற்பட்டு அந்த மலம் ஈஸியாக வெளியேறும். ஸோ இந்த மலம் ஈஸியாக வெளியேறதுக்கு நார் உணவுகள் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு நீரும் முக்கியம். ஸோ நீர் ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 2.5 இருந்து 3 லிட்டர் தண்ணீர் இல்லை வெந்நீர் குடிப்பது இந்த ஜீரணத்துக்கு ரொம்ப அவசியமாக இருக்கும். ஆயுர்வேதம் வெந்நீரையே பரிந்துரைக்கிறது. ஜீரண பிரச்சனைகளுக்கு ஒரு அருமருந்தாக நம்மளுடைய ஐந்தரை பெட்டியில் இருக்கக்கூடிய சீரகம் ஒரு முக்கியமான மருந்தாக ஆயுர்வேதத்தில் பார்க்கப்படுகிறது. சீர் பிளஸ் அகம், அகத்தை சீர் பண்ணக்கூடியதுனால தான் அதுக்கு சீரகம் என்ற பெயரே வந்தது. ஸோ இந்த சீரகத்தை வறுத்து வச்சுட்டு அப்பப்போ வாயில போட்டு மென்னாவே பாதி ஜீரண பிரச்சனைகள் அடங்கும், பாதி ஜீரண பிரச்சனைகள் குறையும். இதில் நாங்கள் பசித்து புசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நன்றாக பசித்த பின் உணவை நன்றாக மென்று நம்ம உமிழ்நீரோட கலந்து சாப்பிட்டாவே நிறைய ஜீரண பிரச்சனைகள் அடங்கும். அடுத்தது சராசரியான அளவு உப்பு, எண்ணெய் இதெல்லாம் நம்ம மேக்சிமம் எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சிட்டு பொதுவாக நம்ம உணவுல உப்பு, புளி, காரம், எண்ணெய் இதெல்லாம் எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ குறைச்சி சாப்பிட்டோம்னா ஜீரணம் எளிதாக நடக்கும். அடுத்து மிக முக்கிய ஒரு ஐந்தரை பெட்டி பொருளாக பார்க்கப்படுறது நம்மளுடைய பெருங்காயம். காயமே இது பொய்யடா, காத்தழைத்த பையடான்னு சொல்லுவாங்க. காயம் என்பது இந்த உடம்பை குறிக்கிறது. அந்த உடம்புக்கு ஒரு பெரிய மருந்தாக இருக்கிறதுனால தான் பெருங்காயம் என்ற பெயரே வந்தது. ஸோ இந்த பெருங்காயத்தை வந்து நம்ம உணவுல கரெக்டான அளவுல கட்டி பெருங்காயத்தை வாங்கி சேர்த்து வந்தாவே பாதி ஜீரண பிரச்சனைகளை நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஆயுர்வேதத்தில் உள்ள ஜீரண பிரச்சனைகளுக்கான மருந்துகள்ல ஒரு 60% மருந்துகள்ல இந்த பெருங்காயம் ஜீரகமுமே இருக்குன்றதை நீங்க பார்த்தீங்கன்னா, அப்ப எந்த அளவுக்கு நம்ம உணவுல அதை நம்ம சேர்த்தோம்னா நமக்கு இந்த வியாதிகளை ஓவர் கம் பண்ணலான்றதை நீங்க புரிஞ்சுக்கலாம். இது இல்லாம ஆயுர்வேதத்துல நிறைய நல்ல மருந்துகள், ஜீரக வில்வாதி லேகியம், வில்வாதி குடியா, அஷ்டச்சூர்ணம், ஹிங்குவாஷ்டக சூர்ணம், நாராச்ச சூர்ணம், பாஸ்கர லவண சூர்ணம், சித்திரக்காதி வடி, இந்த மாதிரியான மருந்துகளை நம்ம தினந்தோறும் பயன்படுத்திட்டு வரும்போது, இந்த மாதிரியான மருந்துகளை ஒரு தகுந்த மருத்துவரின் ஆலோசனைப்படி தினந்தோறும் பயன்படுத்திட்டு வரும்போது இந்த மாதிரியான ஜீரண பிரச்சனைகள் குணமடையும். அக்னி மூலோ பலம் பும்சார்த் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தரின் உடம்புடைய அந்த பலமானது அவருடைய அக்னி, அதாவது ஜீரண சக்தியை சார்ந்தே இருக்குன்னு தான் ஆயுர்வேதம் சொல்லுது. அந்த அளவுக்கு நம்மளுடைய ஜீரணம் முக்கியத்துவமாக வாய்ந்ததாக நம்ம ஆயுர்வேதம் பார்க்கிறது. ஸோ இந்த ஜீரணத்தை எப்படினாவது காப்பாற்றி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆயுர்வேதம் சொல்லுது. ஸோ இந்த ஜீரணத்தை நம்ம எப்படினாவது நன்றாக அமைத்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த அக்னியை நம்ம காத்து கொள்வது மிகவும் அவசியமாக அமையுது. ஆரம்ப கட்டத்தில் இந்த பிரச்சனைகள் இருந்தால் நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம வீட்டு உணவுகளை வச்சே இந்த அக்னியை கரெக்ட் பண்ண நம்ம ட்ரை பண்ணலாம். அதையும் மீறி பிரச்சனைகள் இருந்தால் நம்ம தகுதி வாய்ந்த ஒரு மருத்துவரை நாடி அவருடைய ஆலோசனைப்படி மருந்துகள் எடுத்துக்கொள்வது மிக முக்கியமாக அமைகிறது. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.